அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். இந்த காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆயிரும் அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் நம்ம பிரியாணி சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படி இருக்க எல்லாருமே இந்த டிஷ் வந்து எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம பிரியாணி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மில்லட்டில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் செய்ய போகிறது சிக்கன் பிரியாணி தான். நான் வந்து 1/4 கப் மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து 2 கப் அளவு மில்லட் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிட்டு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் கழுவி ஊற வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து குக்கர் அடுப்பில் வைங்க. நான் வந்து குக்கர் அடுப்பில் வச்சதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு, தேங்காய் எண்ணெய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக உங்கள் ஃபுட்டில் வந்து டெய்லி தேங்காய் எண்ணெய் எடுத்துக்க பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டேன். இப்போது அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ப்ரௌன் கலர் ஆகணும். அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த சமயத்தில் நான் நறுக்கி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி ரெண்டையுமே சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு கைப்பிடி அளவு நான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நான் 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்றதுக்கான பிரியாணி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். நான் வந்து காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்க்கவே இல்லை, காஷ்மீரி சில்லி மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். நீங்கள் எப்போயுமே பிரியாணி செய்ய போகிறீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அந்த எண்ணெயிலே சேர்த்துக்கிட்டேன். நம்ம இதுவரையும் தக்காளி சேர்க்கவே இல்லை. நீங்கள் எண்ணெயிலே மசாலா போட்டால் தான் நல்லா கலர்ஃபுல்லாக வரும். இப்போ நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் 3 தக்காளி பழம் நல்லா பெருசு பெருசாகவே தான் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகி வரணும். இந்த டைமில் வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இந்தளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வந்துடும். நான் வந்து ஒரு 400 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சிக்கன் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வரணும். இதுக்கப்புறமா நான் வந்து தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும்.
இதுக்கப்புறமா 1க்கு 2 நம்ம தண்ணி வச்சுக்கிருவோம். நான் வந்து 2 கப் ரைஸ் எடுத்திருந்தேன், 4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து தண்ணி ஒரு 5 மினிட்ஸில் நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த சமயத்தில் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா ரைஸு, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். மில்லட் ரைஸ் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சுகர் பேஷண்ட், அதுக்கப்புறமா ஓவர் வெயிட்டில் இருக்கிறவங்க, குழந்தைங்க எல்லாருமே இந்த ரைஸ் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரானது. இதில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா, சோறு கொஞ்சம் குழஞ்சா எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். சோறு குறைவாக இருந்தால் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றவங்க தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணாதீங்க, அவங்களுக்குலாம் இது பிடிக்காது. நான் வந்து ஒரு 3 விசில் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமா நல்லா இந்த அளவுக்கு வெந்து சூப்பராக வந்துருச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காயிடும். இந்த டைமில் வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி பதத்தில் இருந்துச்சு. நான் வந்து எறா 65 போட்டு இந்த பிரியாணி வச்சு ரொம்பவே டேஸ்டியாக இன்றைக்கி லஞ்சு நாங்கள் சாப்பிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக எறா ஃப்ரையி, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம், வெள்ளரிக்காய், கொடமிளகா, கேரட்டு எல்லாமே சேர்த்து போட்டு ஒரு சாலட் மாதிரி செஞ்சுருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உதிரி உதிரியாக சாப்பாடு இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க, இது பிடிக்கவே பிடிக்காது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.